இது இப்போ அர்ஜென்ட்டாக உங்களுக்கு வேணுமா?
எனக்கு அர்ஜென்ட்டா கல்யாணம் பண்ணி ஆகணும்டா தம்பி, மூடிட்டு சொல்றதை செய்.
அப்போ இதில் நம்ம கட்சி சின்ன வச்சிடலாமா?
ராசா, நான் கொஞ்சம் சிம்பிளா எதிர்பார்க்குறேன் ராசா.
ஆ.
தேவையில்லாத எந்த வேலையும் பண்ணாதீங்க, கம்முன்னு இருங்க. ஏன்டா உசுர வாங்குற?
ஓகே.
என்னடா ஆச்சு?
இது நேத்து ஒரு கொரியன் பீஸ் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் அக்கா.
என்ன வேற ஏதாவது கையில இருக்கா?
கொரியன் பீஸுக்கா? அக்கா இல்லக்கா.
அப்புறம் என்ன பாக்கெட்ல என்ன?
அக்கா இல்லக்கா. அக்கா இல்ல.
பாக்கெட்ல என்ன?
அக்கா இல்லக்கா.
கையடுறா கையடுறா.
அக்கா இல்லக்கா.
ஏ
அக்கா கொஞ்சம் இருக்கு.
என்னடா அது?
அக்கா அது பட்டாசுக்கா.
அட நாயே, அழாத அழாத.
அக்கா கை.
உன்கிட்ட எத்தனை முறை சொல்றது இந்த மாதிரி வெடிக்கிற பொருளை எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல. சும்மா சத்தம் போடாத. போடா, போய் தூக்கி போடு. போ போ.
இனி இப்ப என்ன பண்றது?
கிருஷ்ணகுமார் பக்கத்துல பிராக்கெட்ல கேகேன்னு போடுறா.
ஆ.
ஆ ஆ ஓகே. ம் ம் எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
ஐயோ அம்மா, காப்பாத்துங்க!
நீ பெர்ஃபார்மன்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணு.
சரிதான், காலையில் சொன்னதை பார்த்தா எல்லாம் ரெடியாக இருக்குன்னு நான் நினச்சேன். கிரி எங்க?
அவர் வந்துட்டு இருக்காரு.
நான் சொன்ன விஷயம் என்னாச்சு?
அது இப்ப வேணுமா?
ஆ,
ம்.
எடுத்துட்டு வா.
அக்கா
எப்படா இருக்கு?
நல்லா இருக்கு.
ம் இந்த வாட்டி முடிஞ்சிரும் தான் நான் நம்புறேன்.
நல்லது தான் அந்த யோசனை. ம்,
அது வாங்குறது எப்ப திருப்ப கொடுக்கறதா பிளான்?
அப்பெல்லாம் சொல்லாதடி, தரேன்.
ஆ, இப்படி கேட்கும்போது கொடுக்கறதெல்லாம் கல்யாணத்துக்கு வச்சிருக்க காசு.
அப்படி உன் கல்யாணம் முடங்கிருச்சுன்னா நான் கட்டிக்கிறேன். டேய், நாளைக்காச்சும் வேலைக்கு ஆள் அனுப்புவியா?
சொன்னா நானே வாங்கியிருப்பேன் அவள்கிட்ட. ஏதோ அஞ்சு லட்ச ரூபா கொடுத்த மாதிரி சீக்கிரம்லாம் வர சொல்கிற. வருவாங்க போரு.
அம்மா, அப்பா.
கிரி, நீ கவனமா இருக்கணும்.
இப்ப நடந்ததை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்.
அவன் அப்படியே சொன்னான்.
எவ்வளோ நேரம் சார் காத்துன்னு இருக்கிறது? அந்த பொண்ணு வேற யாரோ கட்டிட்டே போயிருப்பான். வண்டி காசு
கிளம்பலையா கிரி அண்ணா?
ஆ, ஒரு நிமிஷம்.
கொடுக்க வேணாமேன்னு வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. இன்னும் ஒரு நிமிஷமாப்பா. ரொம்ப சிரிக்காத, எனக்கு ஒன்றும் அவ்வளோ சிரிப்பு தோண மாட்டேங்குது.
ஐயோ, என்னால் முடியல.
இது என்ன கிரி அண்ணா?
ஆ அது ஏதோ கம்பியில பட்டு கிழிஞ்சிருச்சு.
அதை கொடு.
நான் இல்லை, இன்னைக்கு சஜி தான் கூட போறது.
அவரை தனியாக விடாதான்னு சொல்லியிருக்கான்ல. கேட்கலனா நீ போகணும் தானே பாட்டியில் சொல்லியிருக்காங்க. நடந்ததுக்கு அப்புறம் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை.
நீ சும்மா அவனை திட்ட வேண்டாம். அவன் கை அடிபட்டதுனால நான் தான் டாக்டர் போய் பார்க்க சொன்னேன்.
வாங்க பார்க்குறேன்.
பாரு.
வாங்க இப்பயே டாக்டரை போய் பார்க்கலாம்.
அண்ணே, முதலாளி இங்க இருக்காரா?
ஒன்றும் இல்லை, சின்ன அடிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை பெருசா.
என்ன பார்த்தா தானே நல்லா இருக்கும்.
முதலாளி,
இவன் என்ன
விடு,
நம்ம
பண்றாங்க?
பார்த்துக்கலாம்.
ஆ,
சைட்டுல வேலை
நான் மார்க்கெட்டு போகும்போது இந்த
டேய் டேய்
என்ன?
சொல்லுவாங்க என்னன்னு.
மாதிரி நடந்துச்சு.
வாடாங்க.
ம்.
டேய், சைட்ல இருக்கிற வேலையெல்லாம் நான் அங்க வந்து சொல்றேன்டா. நீ என்ன பண்றீங்க?
அந்த சைட்டுக்கு நான் போக மாட்டேன் முதலாளி, போக மாட்டேன்.
ஆ, ஏன்பா?
காலையில எந்திரிக்கணும், குளிக்கணும், பல்லு தைக்கணும், நமக்கு செட் ஆகாது முதலாளி. நான் சோட்டுவையும் கூப்பிட்டுக்கவா?
சோட்டுவை கூப்பிடுற அளவுக்கு பெரிய வேலை இல்லடா இது. நீ தனியா பண்ணலாம்.
ஆ முதலாளி, ரெண்டு மூணு மாச காசு பேலன்ஸ் இருக்கு, பைசா தேதோ காசு எடுங்க.
இவ்வளோ காசு வச்சு என்னடா பண்ண போற நீ?
என்ன முதலாளி, எனக்கு மூணு மாச காசு பாக்கி இருக்குது, மிதி கொடுங்க.
ஆ டேய், மூணு மாசத்துக்கான பைசா தான் ஏற்கனவே ஊருக்கு அனுப்பியாச்சுல.
அங்கெல்லாம் காசு இல்லை.
பணம் ட்ரெயின்ல போகுதுல, லேட் ஆகும்.
கேகே வாடா.
அப்படியா?
ஆ வாட்டா.
சரி, அப்ப பார்க்கலாம்.
என்னால முடிஞ்ச வரைக்கும் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்கேன். மொத்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அவன் தான் பாத்துக்கணும்.
நான் முதலாளி ஹிந்திக்காரன் வந்துட்டீங்களா?
ஆ, அவன் தானே என்ன சொன்னாலும் நம்புவான்.
ம். அங்க என்னாச்சு?
என்னண்ணா கிணத்துக்கிட்ட எவ்வளோ கூட்டம்?
கிணறாடா அது, பார்த்தா தெரியவே மாட்டேங்குது.
பார்க்க வந்த பொண்ணு கிணறுல குதிச்சிருச்சா?
இவன் போட்டோ வந்த பொண்ணு முன்னாடி பார்த்துருக்கேன் என்ன?
வா போய் பார்க்கலாம்.
ஏ அதெல்லாம் இல்லை,
வா.
வா, இறங்க இறங்க போய் பார்க்கலாம்.
ஆ,
ம்,
பாப்பா நீ அழாத.
பாப்பா நீ அழாத, அப்பா இப்ப எடுத்து தரேன்.
கொஞ்சம் நவருங்க. என்னாச்சு?
பரவாயில்ல பரவாயில்ல.
தள்ளு தள்ளு தள்ளு.
அட, இங்கே தான் இருக்கியா?
என்ன என்ன?
ஐயய்ய,
ஐயோ, என்னோட கோழி யாராவது புடிங்க. அது கூட இல்லைன்னா என் பொண்ணு தூங்கவே மாட்டா. அப்பா அது ஏறிடுச்சு.
இது எப்படி இல்லைன்னா எப்படி எடுக்கிறது?
ஆ, அப்படி புடிங்க.
ஆ ஆ
ஆ பாத்து பாத்து. ஆ ஏத்து ஏத்து. ஆ மாட்டிக்கிச்சு. தூக்கு தூக்கு தூக்கு.
ஆ ஆ போன போன போன.
ஆ புடிச்சிருச்சு. நல்லா புடிச்சிருந்தா மாட்டிருக்கும்ல.
நானா நீங்க எப்படி பண்றீங்க?
ஆ
ஆ
நவுரு நவுரு நவுரா நவுரு நவுரா நவுரு.
வேண்டாம் கேகே, குதிக்காத குதிக்காத.
ஏய் பிடி விடாத, பாத்து அதை புடிச்சு மேல வா.
பாத்து பாத்து பொறுமையா வாங்க. ஜாக்கிரதை.
இந்தாங்க, எப்படி என்னோட
சந்தோஷமா உனக்கு?
நல்ல பங்காளி இல்லப்பா, அவருக்கு ஏதாவது கொடுங்க.
மௌலி பாப்பா
அப்னே அச்சா காம் கியா பாய். ஏலோ பக்குடோ பாய், உன்னோட பர்ஃபார்மன்ஸ் சமத்தா இருந்துச்சு.
கிடைக்கிறத வாங்கிக்கோ.
அப்ப சரி, எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்க கிளம்புறோம்.
இது பெங்காலி
சூப்பர் ஹிந்திக்காரே.
போன எலெக்ஷன்ல பதினாறாவது வார்டில் முப்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு பூத் நம்பர்ல கட்சியோட எட்டு ஓட்டை யாரோ மாத்தி போட்டிருக்கீங்க. அதை யாருன்னும் எதுக்குன்னும் பார்ட்டி சீரியஸா பார்க்க வேண்டியிருக்கு. இந்த விஷயத்துல கட்சி சார்பா ஒரு முடிவெடுக்க வேண்டியிருக்கு.
அது பின்ன தோழரே, நம்ம
நீங்க அங்க உட்காருங்க. கட்சிக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை இங்கே தான் நீங்க பேசணும். அதுக்காக ஓட்டு மாத்தி குத்துறது இல்ல.
நான் ஒரு நிமிஷம் பேசலாமா? யங்ஸ்டர்ஸை பார்ட்டியில் நிற்க வைக்கணும்னா அவங்களோட பிரச்சனைகள் என்னன்னு நம்ம பேசணும். என்ன மாதிரி பொண்ணே கிடைக்காத யூத்தோட பிரச்சனையை பற்றிலாம் நம்ம பேசியே ஆகணும். அதுக்கு பார்ட்டி தான் ஹெல்ப் பண்ணணும். ஒரு கம்யூனிஸ்ட் மேட்ரிமோனியை நம்ம தயாரிக்கணும். இல்லைன்னா சைனா கொரியால இருந்துலாம் பொண்ணுங்களை வர வைக்கணும்.
அப்படின்னா பட்டாயில இருந்து பொண்ணுங்களா இருக்குன்னா மசாஜ் பண்ணலாம்ல.
தோழர் முதல்ல உட்காருங்க. முதல்ல இந்த கல்யாணம் முடிஞ்ச உங்க பிரச்சனை முடியட்டும், சரியா?
பருப்பு வடை ஒன்றும் பழைய மாதிரி டேஸ்ட் இல்லைல்ல.
அப்புறம் இப்ப பார்ட்டி என்ன முடிவு எடுத்திருக்குன்னா, நாளைக்கு நடக்கிற பார்ட்டி மீட்டிங்ல நாங்க ரெண்டு பேர் போறோம். கூட தினேஷ் மாஸ்டரும் வரட்டும், கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க.
இப்ப தினேஷ் போனா எப்படி? நாளைக்கு காலேஜ்ல என்எஸ்எஸ் பசங்க வரும்போது அவங்கள யார் பாத்துப்பா?
அட, அதை இந்து நீயே மேனேஜ் பண்ணிக்க. கிரி எல்லாம் இருக்காருல்ல இங்க. என்ன கிரி?
ஆ, அப்படியே பண்ணிடலாம்.
கிரின் ஓகேல?
அப்போ கிளம்பலாமா?